வணக்கம் நண்பர்களே, இது பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்கள் ஜாதக பற்றிய ஒரு ஆய்வு. இந்த விதி 100% சரியாக இருக்கும், நிச்சயம் தவறவே தவறாது என்பதை உறுதியாக என்னால் கூற முடியும். சரி, விதிக்கு வருகின்றேன். என்ன விதி? பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்கள் ஜாதகத்தில் எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் சரி, அவர்கள் பிறந்த ஜாதகத்தில் கடகம் ராசியிலும் மகரம் ராசியிலும் கிரகம் நிச்சயம் இருக்கும். கடகம் ராசியிலும் மகரம் ராசியிலும் கிரகம் நிச்சயம் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒரு சுபகிரகம், சாரி சுபகிரகமோ அசுபகிரகமோ, சுபகிரகம் ஒளி வெளிச்சம், அசுப கிரகம் ஒளியினை இருட்டு இருட்டு என்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மகரம் ராசியில் கிரகம், எனக்கு மகரம் ராசியில் கிரகம் இல்லை, பங்கு சந்தையில் ஈடுபடுகின்றேன் என்று ஒருவர் கூறினால் அவர்களுக்கு ஒளி வெளிச்ச புள்ளியின் அடிப்படையில் சுபகிரகமானது இந்த தனுசு ராசியின் இறுதி பகுதியில், அதாவது ஒரு 27 டிகிரிக்கு பக்கத்தில், 26 27, இந்த அதாவது 27 டிகிரியில் இருக்கும் ஒரு கிரகம் ஒரு 12 டிகிரி மகரம் ராசியிலும் ஒரு சுபகிரகத்தின் வெளிச்ச புள்ளி உலகும். அசுப கிரகமாக இருந்தால் அதனுடைய இருட்டு, அந்த வீட்டினை இருட்டானது ஆக்கிரமிக்கும். ஒரு கிரகம் தான் நின்ற மைய புள்ளியிலிருந்து முன்பின் சுபகிரகமாக இருந்தால் வெளிச்சம் இருக்கும், அசுப கிரகமாக இருந்தால் ஒளி இழக்கும் தன்மையை ஏற்படுத்துவார், இருட்டினை ஏற்படுத்துவார். இறுதி பகுதியில் தனுசு ராசியில் இருக்கும். அதே விதி இங்கே மிதுனத்திற்கும் பொருந்தும். அதாவது இந்த மிதுனம் ராசியில் 26 27 டிகிரி இறுதி பகுதியில் கிரகம் நின்று இந்த கடகம் வீட்டிற்கும் சுப ஒளியோ அசுப இருட்டோ சற்று இருப்பவர்கள் மட்டுமே ஈடுபட முடியும், நிச்சயமாக முடியும். அடுத்ததாக இன்னொரு விதி என்னவென்றால், எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அவர்களின் லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிகவும் முக்கியம். இப்போ உதாரணமாக சொல்லப்போனால், ஒருவருக்கு சிம்ம ராசியாக சிம்ம லக்னமாக இருந்து அவர்களுக்கு ஆறாம் இடம் மகரம், இயற்கை பாவர், இங்கே சுபகிரகம் இருக்கும். அதேபோல் தனுசு லக்னமாக ஒருவர் இருந்தால் அவர்களுக்கு ஆறாம் இடம் ரிஷபம், இது இயற்கை சுபர் வீடு, இங்கே பாவ கிரகங்கள் இருக்கும். அதாவது ராகு அல்லது கேது அல்லது சனியின் 10ஆம் பார்வை இந்த வீட்டிற்கு விலகும். இதுவே மிதுன ராசி மிதுன லக்னமாக இருந்தால் அவர்களுக்கு ஆறாம் இடம் விருச்சகம், இயற்கை பாவர், இங்கே சுபகிரகம் இருக்கும் அல்லது சுபகிரகத்தின் பார்வை விழும். குரு சந்திரன், சுக்கிரன், புதன் போன்ற இயற்கை சுபகிரகங்கள் விருச்சக வீட்டில் இருக்கும் அல்லது இந்த வீட்டிற்கு பார்வை வீழும். அசுபகிரகமாக இருந்தால் சுபகிரகத்தின் பார்வை சேர்க்கை இருக்கும். சுபகிரகமாக இருந்தால் அசுபகிரகத்தின் பார்வை சேர்க்கை நிச்சயம் இருக்கும். இது இரண்டாவது விதி. அடுத்ததாக பங்கு சந்தையில் எப்பொழுதுமே தொழிலாக ஒருவர் செய்து கொண்டே இருப்பார் என்றால் இந்த இரண்டு விதிகளும் பொருந்தி அவர்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி விருச்சகம் ராசியில் நிச்சயம் கிரகம் இருக்கும். இந்த மூன்றாவது விதியும் ஒருவருக்கு பொருந்தி வந்தால் அவர் பங்கு சந்தை என்ற ஆழ்கடலில் முத்தெடுக்க எப்பொழுதுமே சிந்தனையுடன் நீந்திக் கொண்டே இருப்பார். விருச்சகம் வலிமை பெற்றால் மட்டுமே ஒருவர் பங்கு சந்தையை ஒரு தொழிலாக தனது லைஃப் டைம் பணம் சம்பாதிக்கும் ஒரு துறையாகவே நினைத்து செயல்படுவார். மற்ற விதி இருப்பவர்கள் அப்போது வருவார்கள். வேடந்தாங்கல் பறவை போல் ஒரு சீசனுக்கு வருவார்கள், வெளியேறி விடுவார்கள். விருச்சகம் வலிமை பெற்றால் மட்டுமே ஒருவர் மிக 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 அதிக ஆசையுடன் இந்த பங்கு சந்தையை கையாள்வார். அடுத்தது இறுதியாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லிவிடலாம். அது என்னவென்றால், சில பேர் தனது வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டுமே பங்கு சந்தையில் ஈடுபட்டு இருப்பார்கள். அதற்கு பிறகு வெற்றியோ தோல்வியோ அந்த பக்கமே வரமாட்டார்கள். அவர்களுக்கு தசை நடக்கும் தசைநாதன் கோச்சார ரீதியாக மகரம் கடகம் ராசியில் விருச்சகம் இந்த மூன்று ராசியிலும் கோச்சார ரீதியாக இருக்கும் காலகட்டத்தில் அவர்கள் பங்கு சந்தைக்கு வந்து பிறகு வெளியேறி விடுவார்கள். உதாரணமாக ஒருவருக்கு சனி திசை நடக்கும் பொழுது 18 வருட காலத்தில் கோச்சார ரீதியாக மகரத்தில் அவருக்கு 2.5 வருட காலம் வருகின்ற காலகட்டத்தில் அவர் பங்கு சந்தைக்கு வந்திருப்பார். அப்படி இல்லை என்றால் கடகத்தில் 2.5 வருட காலம் அவர் பங்கு சந்தைக்கு வந்திருப்பார். ஒரு குரு தசை ஒருவருக்கு நடக்கிறது, கோச்சார ரீதியாக கடகம் மகரத்திற்கு வருகின்ற காலகட்டத்தில் அவர்கள் பங்கு சந்தைக்கு வருவார்கள். பின்பு அதில் ஏற்பட்ட அனுபவம் நன்மையோ தீமையோ ஏதோ ஒரு வகையில் அவர்கள் பின்பு அந்த பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டார்கள், வெளியேறி விடுவார்கள். நான் சொன்ன முதல் மூன்று விதி என்பது பங்கு சந்தை ஈடுபடும் நண்பர்கள் அனைவரின் ஜாதகத்திலும் 100% நிச்சயம் பொருந்தும். இதனை யாரேனும் மறுத்தால் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்புங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன். நன்றி நண்பர்களே.